மக்கள் நலன் பேணும் பட்ஜெட் 200 கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள், இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
காட்டுக்குள் சுவாமி தரிசனம், மலை உச்சியில் நடக்கும் வீதி உலா, கவர்ந்திழுக்கும் பாரம்பரிய இசை, களை கட்டும் ooty மலை. உதகை அருகே அடர்ந்த வனப்பகுதியில் பிரசித்தி பெற்ற மசினகுடி Bokkapuram மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த கோயில் திருவிழாவில் nilgiris மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேரளா, கர்நாடகா உட்பட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். கடந்த ஆண்டு நடந்த திருவிழாவில் பக்தர்கள் கரகங்கள் எடுத்து வழிபாடு நடத்தினர். இதன் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழாவும் திட்டமிட்டபடி சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவிலில் நடக்கும் தேர் திருவிழா மிகவும் பிரபலமானது. மேள தாளங்கள் முழங்க படுகரின மக்கள் அவர்களின் மொழி பாடல்களை பாடி நடனமாடி பங்கேற்பார்கள். இந்த தேர் இரவு 10 மணி அளவில் வடம் பிடிக்கப்பட்டு கோயிலை 2 முறை சுற்றி வரும். அப்போது வழிநெடுகிலும் சிங்க வாகனத்தில் தேரில் பவனி வந்த மாரியம்மனுக்கு பக்தர்கள் உப்பினை இறைத்து வேண்டுதல்களை நிறைவேற்றி வழிபடுவார்கள். இந்த அற்புதமான காட்சியை பார்க்க உதகையை சுற்றியுள்ள மலை கிராம மக்கள் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதிலும் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திருவிழாவில் காட்டுநாயக்கர் பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இசையுடன் திருத்தேர் வீதி உலா செல்வது வழக்கம். இவ்வாறு பல சிறப்புகள் வாய்ந்த இந்த திருவிழாவிற்கு ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதுண்டு. தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அடர்ந்த வனப்பகுதியில் மலைகளுக்கு இடையே இருக்கும் இந்த கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருவது சவாலான ஒன்றாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கோவிலுக்கு செல்லும் பகுதியில் வனவிலங்குகள் ஏராளமாக இருக்கும். இந்த வனவிலங்குகள் வாகனங்கள் வந்து செல்வதால் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகும். இந்த காரணத்தால் சமூக ஆர்வலர்கள் சிலர் இந்த பகுதியில் உள்ள முக்கிய சாலை வழியாக இரவு நேரத்தில் வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என வழக்கு தொடர்ந்தனர். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த தேசிய நெடுஞ்சாலை வனவிலங்குகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இரவு 9 மணி முதல் காலை 6 மணி வரை பொது போக்குவரத்துக்கு தடை விதித்து அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. இதன் காரணமாக இரவு 9 மணிக்கு மேல் இந்த பகுதியில் வாகனங்கள் அதிகமாக செல்வதில்லை. இந்த நிலையில் வருடந்தோறும் நடக்கும் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் உள்ள nilgiris இல் பிரசித்தி பெற்ற Bokkapuram கோவில் திருவிழா கோலாகலமாக துவங்கியுள்ளது. மிகவும் பிரபலமான இந்த திருவிழாவிற்கு nilgiri மாவட்ட மக்கள் மட்டுமின்றி அண்டை மாவட்ட மக்களும் ஏராளமாக வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்வது வழக்கம். இதனால் இந்த பகுதிக்கு ஏராளமான வாகனங்கள் வந்து செல்வதுண்டு. சிறப்பாக நடைபெறும் இந்த திருவிழா காரணமாக இரவு 9 மணி முதல் காலை 6 மணி வரை பொது போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. தேசிய நெடுஞ்சாலையில் திருவிழா நடைபெறும் 4 நாட்களுக்கு மட்டும் சிறப்பு அனுமதியை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இதன் காரணமாக ஏராளமான பக்தர்கள் வனப்பகுதியில் அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு படையெடுத்துள்ளனர். இந்த ஆண்டுக்கான திருவிழாவை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்துள்ளார். அப்போது அவருக்கு பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இசையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு வார காலம் நடைபெறும் இந்த திருவிழாவிற்கு சுமார் 20க்கும் மேலாக சிறப்பு பேருந்துகள் விடப்பட்டுள்ளன. இதனால் பக்தர்கள் உற்சாகமடைந்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.